அபி கார்ஸ்ல i10 தான் சார் பார்க்க போகிறோம். 2010 மாடல் ஹூண்டாய் i10, செகண்ட் ஓனர் sir. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மேக்னா வேரியண்ட்டு, 1.2 கப்பா இன்ஜின் வந்துடும் சார். வண்டி தெளிவாக இருக்கும். 1,75,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. Leather seat cover, silver colour வண்டி சார். பாருங்கள். அதே மாதிரி டச் ஸ்க்ரீன் வந்துடும். நாலு பவர் விண்டோஸ் வந்துடும் சார். அடிஷ்னலாக போட்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. 82,000 கிலோமீட்டர் ரன் பண்ணியிருக்காங்க. நாலு power windows, power steering, central lock, remote எல்லாமே வந்துடும். மேக்னா வேரியண்ட் தான். 2010 மாடல், நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். ப்ரைஸ் வந்து நெகஷியபிள் தான். நேரில் வாங்க. வண்டி பிடிச்சிருந்தா கஸ்டமர் நம்பர் டேரெக்டாக கொடுக்குறேன். நீங்களே பேசி எடுத்துக்கலாம். வண்டி ஸ்க்ராச்சஸ்லாம் எதுவும் இல்லை சார். வண்டி தெளிவாக இருக்குது. ஏன்னா அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் i10 video பண்ணால் ஒன்று ஒன்று கொடுத்துருவோம். அதே மாதிரி 2012 மாடல் எல்பிஜி வண்டி நைட்டு வீடியோ பண்ணியிருப்போம். அந்த வண்டி நைட்டு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு சார், கொடுத்துட்டோம். இந்த வண்டி 2010 மாடல் சில்வர் கலர் வண்டி சார். வண்டி அவைலபிளாக இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர் i10 ஒன்று வருது. அதுவும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபி கார்ஸ். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.